வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தைப்பூச திருநாளில் அன்று நம்ம வந்து எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றத தான் நான் வந்து இந்த பதிவில் சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்து முருகர் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து பிடித்த கடவுள் வந்து முருகர். நம்ம வந்து நம்ம வேண்டுதலை வந்து நம்ம முருகர்கிட்ட வச்சு நம்ம வேண்டும் போது கட்டாயமாக வந்து நம்ம வேண்டுதலில் வந்து நியாயம் இருக்க பட்சத்தில் கட்டாயமாக வந்து மிக விரைவில் வந்து முருகப்பெருமான் வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. தைப்பூச விரதம்னு எடுத்துக்கிட்டோம்னா சிலர் வந்து 48 நாட்கள் வந்து விரதம் இருப்பார்கள், சிலர் வந்து 21 நாட்கள் வந்து இருப்பாங்க, சிலர் வந்து 11 நாட்கள் வந்து இருப்பாங்க, சிலர் வந்து 6 நாட்கள் வந்து இருப்பாங்க, சிலர் வந்து 3 நாட்கள் வந்து விரதத்தை வந்து கடைப்பிடித்து வந்து இருப்பாங்க. இதில் வந்து சிலர் வந்து எதையுமே கடைப்பிடிக்க முடியாத நிலமையில வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து தைப்பூசத்தன்றாவது வந்து அவங்க வந்து இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கிறது வந்து மிகவும் ஒரு நல்ல பலனை வந்து தரக்கூடியது. முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக உங்கள் நிலைமையை புரிஞ்சுப்பார். உங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார். அதை வந்து நீங்கள் நம்பி நீங்கள் வந்து அந்த ஒரு நாள் தைப்பூசம் அந்த ஒரு நாள் நீங்கள் இருக்கிற விரதம் வந்து மிகவும் வந்து முக்கியமான விரதம். அன்று வந்து உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது, உங்களால் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இல்லாமல் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து காலையிலேருந்து மாலை வரையும் நீங்கள் வந்து தண்ணீர் மட்டுமே அருந்தி நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லை எனக்கு சாப்பிட்டாதான், என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்து இருக்குது, மாத்திரை மருந்து எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டே உங்களோட விரதத்தை நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். விரதத்துக்கு முக்கியமே வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து உண்மையாகவே நீங்கள் வந்து நம்பி நீங்கள் வந்து உங்களோட கோரிக்கைகளை வச்சு நீங்கள் வந்து விரதம் இருக்க பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. நீங்கள் வந்து தைப்பூசத்தன்னைக்கு காலையில் தலை குளிக்கிறது வந்து ரொம்ப சிறந்தது. தலை குளிச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜைகளை பண்ணிடுங்க. பூஜைகளை பண்ணிவிட்டு முருகப்பெருமான் படம் இருந்தால் படம், சிலை இருந்தால் சிலையை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அலங்காரங்கள் பண்ணணும். மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து மலர்கள், சிகப்பு நிற மலர்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து மிகவும் பிடித்த ஒரு மலர். அதுவும் செவ்வரளி மலர் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த மலர். முடிஞ்சால் அது வந்து நீங்கள் வந்து அந்த மலர் செவ்வரளி மலரை கொண்டு வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணலாம். அலங்காரம் பண்ணி நீங்கள் வந்து நெய் விளக்கை வந்து ஏற்றணும். நெய் விளக்கை ஏற்றி நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதலை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும். கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆலயம், முருகர் ஆலயத்திற்கு நீங்கள் வந்து போய் பால் வந்து பசும்பால் வந்து வாங்கி கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க. அப்படி எங்கேயுமே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பேக்கெட் பால் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இந்த பசும்பால் அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது உங்களோட கடன் பிரச்சனை ஆகட்டும், உங்களோட குழந்தை பேரெல்லாம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே, திருமணம் தடை எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்ட் சொல்யூஷன் வந்து இந்த பால் வந்து நீங்கள் சாமிக்கு, முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து அதனால் வந்து அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதனால் நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து உங்கள் மன நிறைவாகவே நீங்கள் வந்து இதை வந்து பண்ணணும். இதை வந்து நீங்கள் ஒரு கடமை அந்த மாதிரி பண்ணாமல் ஃபுல்லாகவே உங்கள் உள்ளத்தாலேயே நீங்கள் முருகரை உணர்ந்து நீங்கள் வந்து இதை பண்ணுறம்போது, பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து உங்கள் வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் எவ்வளோ நியாயமான வேண்டுதலோ அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு முருகர். அதனால் நீங்கள் வந்து நம்பிக்கையாக நீங்கள் வந்து பண்ணணும். நான் வந்து என் பால் வந்து வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, கொடுத்துட்டு அந்த பால் அபிஷேகம் முடிகிற வரையும் நீங்கள் வந்து கோயிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பால் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகம் அந்த பூஜைகள்லையும் வந்து கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். எப்போ வந்து தைப்பூசம் பிப்ரவரி 10ஆம் தேதி மாலை 7:30 மணிக்கு வந்து தைப்பூசமானது வந்து பூச நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்குது. 11ஆம் தேதி 7:30 மணிக்கு வந்து பூச நட்சத்திரம் வந்து முடியுது. அதனால் நம்ம வந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் வந்து நம்மளுக்கு தைப்பூசம் அப்படின்றது வந்து நம்ம வந்து கொண்டாடப்பட வேண்டும். நம்ம வந்து மாலையிலையும் நம்ம அதே மாதிரி பூஜைகளை வந்து பண்ணி முருகப்பெருமானை வந்து நம்ம வணங்கி வரணும். வீட்டில் நீங்கள் வந்து சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பால் கொண்டு, பன்னீர் கொண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு 5 பொருட்களை வைத்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க அந்த சிலை இல்லை வேல் அதுக்கு வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுறது மூலயமா வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து குளிர்விக்கலாம். குளிர்வித்து நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதலை சாமிக்கிட்ட வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து அதுக்கான பலனை வந்து உங்களுக்கு வந்து பெற்று நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக உங்களால் இருக்க முடியும். எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கிடும். குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பெரிய கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் என்பது வந்து கண்டிப்பாக இந்த தைப்பூசத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன், நானும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமானின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கணும். நன்றி.